ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காய் திரட்டுப்பால் எப்படி செய்யுது பார்க்கலாம் வாங்க. பேன் வச்சுக்கலாம். அதில் பாசிப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து அது கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். ஸோ அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து இது நல்லா வறுபடட்டும். இது நம்ம வந்து பொடி பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இதை வறுத்துட்டு இதை வந்து ஆற வச்சுட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா சூடான அப்புறமா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு தேவையோ அந்த அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இது நல்லா வந்து வதங்கட்டும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய்லேயே வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து இது நெய்லேயே நல்லா வறுபடட்டும். பாருங்க, அந்த நெய்லேயே வந்து நல்லா வந்து வறுபட்டுச்சு. நல்லா கலரும் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை துருவி இதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சி தான் சேர்த்துருக்கேன். இதை நம்ம மைய அரைச்சும் சேர்க்கலாம். பட் இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றப்ப. ஸோ அதனால தான் நான் வந்து இப்படி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மைய அரைச்சும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1 கப் தேங்காய்க்கு 1 கப் வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலரி விடுங்க. வெல்லம் நல்லா உருகி வரும். பாருங்க, இந்த வெள்ளம்லாம் நல்லா வந்து உருகிடுச்சு. இது இன்னும் நல்லா வந்து நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து வாசனைக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 ஏலக்காய் வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு வந்து இது எப்போ ரெடி ஆயிடுச்சு தெரிஞ்சுக்கலாம்னா நல்லா கடாயில் வந்து ஒட்டாமல் வரும், எல்லாம் சேர்ந்து வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதை வந்து 2-3 நாளைக்கு வந்து வெளியில வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது, நல்லா டேஸ்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடுங்க.
ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டான தேங்காய் திரட்டுப்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சுட சுட நம்ம வாழையில போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.